ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரிசி மாவு, இந்த இடியாப்ப மாவுலாம் விற்கிது இல்லையா, புட்டு மாவு, அந்த மாவு தான் இது. அரிசி மாவு ஒரு கப்பு நம்ம அளந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு இல்லை முக்கால் கப்பு, நம்மகிட்ட எவ்வளோ தேங்காய் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் திக்கான தேங்காய் பால் புழிஞ்சி எடுத்துக்கிறோம். அதே கப்பால் ஒரு கப் அளவு தண்ணியை வேக வைக்கிறோம். அதில் நம்ம கொஞ்சம் இந்த மாவு பிசையறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். அது கூடவே நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூனு இல்லை ஒரு டீஸ்பூனு சமையல் எண்ணெயை சேர்த்துக்கிறோம். இந்த அரிசி மாவை இதில் போட்டு நம்ம கிண்டி அரிசி ரொட்டி செய்ய போகிறோம். தேங்காய் பால் வாசத்தோட கம கமன்னு நம்ம இதை செஞ்சிடலாம். சப்பாத்தி ரெகுலராக செய்கிறத விட இதை மாதிரி நம்ம அரிசி மாவுலையும் செஞ்சிடலாம். இப்போ தண்ணி லேசாக வெது வெதுப்பாக இருக்கும்போது இது வேகணுன்றதுக்காக தான் தண்ணியை சூடு பண்ணி போடுறோம். இப்போ நம்ம இதில் போட்டு அரிசி மாவை கிண்டிக்கலாம். மாவை இதில் கொட்டிக்கிறோம். கொட்டிக்கிட்டு இந்த தேங்காய் பாலையும் நம்ம இதில் சேர்த்துடுறோம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம அதிகமாக தண்ணி வச்சிட்டோம்னா குழ குழன்னு களி மாதிரி ஆகிடும். நமக்கு ரொட்டி செய்கிறதுக்கான பதம் உள்ள அளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டால் போதும். அரிசி மாவும் கொஞ்சம் வெந்துடும். இப்போ நான் அடுப்பை சிம்லேருந்து நிறுத்திடுறேன். நிறுத்தி தனியாக இறக்கி வச்சு நான் இதை கிண்டிக்கிறேன். பிசையறதுக்கு ஏற்ற மாதிரி அன்னம் வெட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன கைப்பிடியாக இருந்தால் நமக்கு அழுத்தமாக பிசையலாம் சூட்லேயே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு நல்லா சூடாக தான் இருக்குது, கத கதன்னு மாவு இந்த அளவுக்கு நமக்கு கெட்டியாக இருக்குது. நமக்கு கை வந்து போட்டு பிசைகிற, அதாவது உருட்டி எடுக்கிற அளவுக்கு சூடு வந்து இது தாங்காது, கொஞ்சம் சூடாக இருக்குது. அதனால் நம்ம இதை கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிருந்து அதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அடை செஞ்சுருவோம். நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அடை ரொட்டியை சுட்டு எடுத்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு அஞ்சு நிமிஷம்தான், அதிக நேரம்லாம் வைக்கல. அஞ்சு நிமிஷத்தில் கொஞ்சம் கத கதன்னு இருக்குது. கை பொறுக்கிற அளவுக்கு நம்ம இதை இப்படியே சப்பாத்தி மாவு மாதிரி இப்படி புசு புசுன்னு இருக்கும். தொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம்னா எண்ணெய் தொட்டும் நீங்கள் செஞ்சுக்கலாம், இல்லையா தண்ணி மட்டும் தொட்டும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டைகளாக உருட்டி உருட்டி பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை உருட்டி ரொட்டி மாதிரி செஞ்சு போட போகிறோம். இது செய்கிறதுக்கு இது செய்கிறதுக்கு ஒரு கப்பு அரிசி அரிசி மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு, ஒன்றரை கப்பு வந்து ஒன்றரை கப்பு வந்து தேங்காய் பால் அதுவாகவே நம்ம ஊற்றலாம். ஒன்றரை கப்பு தண்ணி மட்டும் ஊற்றி செய்கிறவங்க இருக்காங்க. நம்ம வந்து தேங்காய் பால் போட்டு செஞ்சால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒரு வாசனையாக இருக்கும் ரொட்டி. நம்ம சட்னி வைக்கிறதுக்குள்ளே வெறும் வாயாலே அதை சாப்பிட்ருவாங்க, தொட்டுக்க இல்லாமல். கிட்டத்தட்ட இடியாப்பம், ஆப்பம் அது மாதிரி ஃப்ளேவர் புட்டு இது மாதிரி இருக்கிறது தான் இது. நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு ரொட்டியை திரட்டி சாப்பிட போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக எப்பயுமே சப்பாத்தி இல்லாமல் பரோட்டா இல்லாமல் இது மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம டின்னர்லேயோ டிஃபன்லேயோ கொடுக்குறோம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரிசி தமிழ்நாட்டு அரிசி மாவில் ரொட்டி செஞ்சு செய்ய போகிறோம். அதுதான் நான் இப்போ உங்களோட செஞ்சு காமிச்சின்னு இருக்கேன். நம்ம வீட்டுக்கு செய்கிறது அப்படியே உங்களோட ஷேர் பண்ணின்னு இருக்கேன். இது எல்லாத்தையும் உருட்டி எடுத்து நம்ம கல் காய வச்சு தேய்ச்சி எடுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி மாவையே நம்ம இப்படி பரப்பிக்கிறோம். நம்ம வச்சுருக்க உருண்டைகளை உடனே முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நேரம் ஆகாது. இப்படி ஜென்டிலாக இப்படி நம்ம கைக்கும் வலிக்காது மாவுக்கும் வலிக்காத அளவுக்கு ரொம்ப லேசாக இப்படி தட்டையாக்கினா போதும். நமக்கு சப்பாத்தி மாதிரி இதோட ஃபைட் பண்ண தேவையில்ல. இப்போ நமக்கு அந்த கார்னர் வந்து ஈவனாக இல்லாமல் இருக்கிறதுனால ஒரு டிஃபன் பாக்ஸை நம்ம இது மேலே அப்படி ரவுண்ட் ஷேப்புக்கு பகுத்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அந்த கார்னர் எடுத்துருவோம். இதை நம்ம இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு கல் காய வச்சு உடனே உடனே போட்டு எடுத்துக்கிறதுக்கு இது மாதிரி நம்ம திரட்டி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒன்று ஒன்றா நம்ம கல்லில் போட்டு சுட்டு எடுக்க வேண்டியது தான். இது யங்கர்ஸ்லாம் வந்து எண்ணெய் கேட்டாங்கன்னா எண்ணெயை நீங்கள் அப்ளை பண்ணி கூட உங்களுக்கு சுட்டு தரலாம். லைட்டாக மேலே தடவி. வயசானவங்க எனக்கு எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு விரும்புகிறவங்க, எண்ணெய் நமக்கு தேவையில்லை அப்படியே அரிசி ரொட்டி சாப்பிட்லான்னு விரும்புகிறவங்களுக்கு நீங்கள் ப்ளைனாகவே அப்படியே எண்ணெய் சேர்க்காமல் சுட்டு எடுத்தாலும் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நமக்கு சுடும்போது நமக்கு சைடெல்லாம் கார்னர்லாம் நம்ம கரெக்டாக கட் பண்ணியிருந்தால் தான் நமக்கு நல்லா உப்பி வரும். கார்னர் கொஞ்சம் கட் பண்ணது சரியில்லை, உள்ள நடுவில் கொஞ்சம் கிழிஞ்சிடுச்சு அப்படின்னா உப்பி வராது. அதுக்காக நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டாம். டேஸ்ட்டு டேஸ்ட்டு தான். சில நேரம் ஐயோ அதில் உப்பி வருது, நமக்கு உப்பி வரலையே அப்படியெல்லாம் ஒரி பண்ணாதீங்க. கார்னர் நமக்கு வட்டமாக கட் பண்ணலைன்னாலும் நடுவில் கிழிஞ்சிருந்தாலும் நமக்கு வந்து உப்பி வர்றது மிஸ் ஆகும். அது உங்களுக்கே தெரியும். அது அது வழியாக நமக்கு ஏர் போயிடும். அதனால தான் உப்புறது நின்று போகுது. இது மாதிரி எண்ணெய் தடவியும் நம்ம அழகாக சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இதுக்கு பூண்டு சட்னி ரெடி பண்ணுறேன். ரெடி பண்ணியாச்சு. இந்த பூண்டு சட்னி இதுக்கு செம்ம சூட்டபுளாக இருக்கும். ஒரு விஷயம், இந்த பூண்டு சட்னியும் ஆறணும், இந்த அரிசி ரொட்டியும் ஆறணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சாப்பிட்றதுக்கு விருப்பம் தான் சாப்பிடுங்க. ஆனால் ஆற வச்சு சாப்பிடும்போது தான் இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது மதியம் நம்ம வீட்டில் வச்ச veg kurma night dinner ready ஆகிடுச்சு. சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சமைச்சும் பாருங்கள் friends. Thank you friends. Thank you farmers. Thank you so much.